Welcome to Chitra's Cooking Feast. வரப்போகிற இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை செய்யலாம். இந்த கொழுக்கட்டை நமக்கு ரொம்ப சாஃப்டாகவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இந்த பூரண கொழுக்கட்டை நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் பாஸ்மதி அரிசி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணி விட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பாஸ்மதி அரிசி தான் நம்ம ஊற வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம நார்மலாக சாப்பாட்டு அரிசி கூட நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கிறேன். நீங்கள் கொழுக்கட்டை மாவு வாங்கினீங்கன்னா நீங்கள் ஃப்ரை பண்ண தேவையில்லை, நீங்கள் அப்படியே செய்யலாம். நான் பச்சரிசி அளந்து எடுத்துருக்கிற கப்பு பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவு இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்ல வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்கலாம். நம்ம தொட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு வெது வெதுப்பாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பூரணத்துக்கு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்தது நூறு கிராம் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இது உள்ளே சேர்த்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இப்போ அதுவும் சேர்த்தாச்சு. அடுத்தது ஸ்வீட்காக நான் இரநூறு கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். பாதாம் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல், இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வாசனைக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ க்ளோஸ் பண்ணி நல்லா கோர்ஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து எந்த கப்பில் நம்ம வந்து அரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம இது ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த அரிசி மாவு கூட நம்ம இந்த கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருந்தேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு எனக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருந்தது. ஒவ்வொரு அரிசி மாவுடைய அளவு வந்து மாறும். அதனால் நீங்கள் தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு இப்போ மொத்தமாக நல்லா கலந்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சூடு ஆறி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக நம்ம தொட்டு பார்க்கும்போது இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ வந்து கொழுக்கட்டை செய்ய நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். கையில் கொஞ்சமாக நம்ம நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு ஒரு சின்ன ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். வாழை இலையிலையும் நான் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன், ஒட்டாமல் வருது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே ரெடி பண்ணியிருந்த இந்த பூரணத்தை நடுவில் வச்சு இந்த கார்னர்ஸை நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். இதே போல் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. வாழை இலை இல்லாமல் நம்ம கையிலையும் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நான் ஒரு தடவை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ரோல் பண்ணி நம்ம வந்து ஒரு கப் ஷேப்பாக செஞ்சு இதுக்குள்ளே நம்ம பூரணத்தை வச்சு நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரி ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்பாக பண்ணிக்கலாம். நமக்கு கையில் ஒட்டாமல் வரத்துக்காக நடு நடுவில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆயில் இல்லைன்னா நெய் தடவிட்டு நீங்கள் ரெடி பண்ணும்போது கையில் ஒட்டாமல் வரும். இப்போ எல்லாமே ரவுண்ட் ஷேப்பாக பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னா, ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். இதில் ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்த அந்த பாஸ்மதி அரிசியை அதில் இருக்க தண்ணியை நம்ம எடுத்து பிழிஞ்சிட்டு நம்ம இந்த தட்டில் பரவாயில்ல நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மாவை நம்ம இந்த அரிசியில் போட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம இது போல் செய்யும்போது அரிசி எல்லா பக்கமும் நல்லா ஒட்டி வரும். இப்போ இதே போல் நம்ம எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதுக்குள்ளே ஒரு வாழை இலை வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த மாவு எல்லாமே உள்ளே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நம்ம கொழுக்கட்டை மாவுக்கு மேலே இருந்த அரிசியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம பாஸ்மதி அரிசி வந்து ஏற்கனவே ஊற வச்சு சேர்த்துருக்கிறதால நமக்கு அந்த ஆவிலேயே சாஃப்டாக நல்லா வெந்து வரும். கொழுக்கட்டை பாருங்கள், நமக்கு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக. எப்பவும் ஒரே மாதிரி நம்ம கொழுக்கட்டை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சாஃப்டாகவும் உள்ளே வச்சுருக்க அந்த பூரணம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் பூரண கொழுக்கட்டை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.